தமிழ்நாட்டுல மூலை முடுக்குல எங்க விசேஷம் நடந்தாலும் கம்மியான பட்ஜெட்ல make big photography photo video எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. மொபைல் போட்டோக்களை சிந்தெடிக் போட்டோ ஆல்பமாகவும் பண்ணி தரோம். ஆர்டர் செய்ய makepig.com visit பண்ணுங்க. மேலும் விவரத்திற்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க.
சரி போலாம் போலாம்ல.
ஆன் பண்ணிட்டீங்களாண்ணே?
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு என்ன படத்தை பற்றி நாங்கள் பேச போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு திரையரங்கில் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய கில்லி திரைப்படம்.
இன்னைக்குனா இன்னைக்கு இல்ல, ரீ ரிலீஸ் ஆயிருக்கு கில்லி திரைப்படம் அப்படி சொல்லுங்க.
இப்போ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குல்ல, அப்படி தானே கொண்டாடுறாங்க,
அதாவது 20 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆன ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லலாம்.
ரீ ரிலீஸ் ஆயிருக்கு ரைட்டா.
ரீ ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆனால் இன்னைக்கு சோஷியல் மீடியா முழுக்க எப்படி பார்த்தில்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற லெவலு, செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேகுன்னு நினைக்கிறேன். ஆனால் பாட்டு அந்த மாதிரி யாருப்பா மியூசிக்?
என்னமோ FTFS புதுசா பாக்குற மாதிரியும் thalapathy vijay வந்து டைட்டில் கார்ட்லயே இளைய தளபதி விஜய்னு போட்டிருக்கு. ஓகேவா?
இப்போ thalapathy vijay இல்லை, ஆனால் இல்லை, ஆனால்
இப்ப thalapathy vijay, ஆனா அப்ப இளைய தளபதி தானே. ஆனா அதை ஃபர்ஸ்ட் பாக்குற மாதிரியே ஃபீல் பண்ணி.
இல்லை அதுக்கு இப்படி சொல்லலாம், நிறைய பேருக்கு தளபதி விஜய நிறைய பேருக்கு பிடிக்கும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இளைய தளபதி விஜய் தான் அதை விட அதிகமாக ரொம்ப பேருக்கு பிடிக்கும்ல.
ஆமா, அதாவது அந்த போஸ்ட் 2K அந்த டைம்ல வந்த ஒரு சூப்பரான கிளாசிக்கான பிலிம்ஸ்ல கில்லி வந்து ஒரு முக்கிய ஒரு பங்கு இருக்கு. ஏன்னா சாதாரணமா ஒரு சாக்லேட் பாயா பாய் நெக்ஸ்ட் டோரா பார்த்துட்டு இருந்த இளைய தளபதியை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா, என்னதான் திருமண படம் வந்து அவருக்கு ஒரு ஃபுல் ஆக்ஷனா இருந்தாலுமே அதுக்கு முன்னாடியே அதாவது ஆல் ஓவர் சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஃபேமிலி ஆடியன்ஸை பிடிக்க வச்ச ஒரு படம்னே சொல்லலாம் கில்லி.
ஏன்னா சன் டிவியில் போட்டு போட்டு காமிச்சாங்களே பொங்கல், அப்புறம் வேற என்ன தீபா பொங்கல் ஆரம்பிச்சு கிறிஸ்மஸ் பண்டிகை வரைக்கும் எல்லா வாட்டியும் போட்டு காமிப்பாங்க. நானே ஒரு 100 வாட்டி பார்த்துருப்பேன். ஸோ இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு டேல படம் ரிலீஸ் ஆயிருக்குல்ல. ஸோ ஒருவேளை கில்லி இன்னைக்கு டேலே ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா, அதாவது புதுசாக அந்த படமாக ரிலீஸ் ஆயிருந்தா யூடியூப்ல எப்படிலாம் விமர்சனம் வந்திருக்கும், அந்த லேகெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி விஷயங்கள். அந்த கில்லி படத்தை பற்றி நம்ம அப்படியே பேசலாமா? முதல்ல கில்லி படம் எனக்கு பார்த்த அனுபவம்னா சன் டிவியில் பார்த்தது தான். நீ தேட்டரில் பார்த்துருக்கியா?
இல்ல இல்ல, நான் வந்து கில்லி படம் ரிலீஸ் ஆகும் போது அப்பதான் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கவே போறாங்க.
இன்னைக்கு தேட்டரில் பார்த்ததா?
ஏன்னா 2004, 4 வயசு தான் ஆகுது அப்ப எனக்கு.
ஆனா இன்னைக்கு தேட்டர்ல பாத்தில பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னு என்ன கத்துறான்.
உண்மையிலே வேற லெவல்.
ஆக்சுவலி இன்னைக்கே படம் ரிலீஸ் ஆன மாதிரி என்ஜாய் பண்றானுங்க.
இல்ல ரியலி, அதாவது நான் இப்ப வரைக்கும் லாஸ்டா லியோ பார்த்தோம்ல, அந்த ஃபீவர் அப்படியே இருக்குது. அதாவது தளபதி விஜயோட படத்துக்கு இன்னைக்கு இருக்கிற கிரேஸ் வந்து அந்த கில்லி படத்துக்கும் இருக்குதுன்னா பாருங்க, அதுதான் வேற லெவல்ல இருந்துச்சு உண்மையில பார்க்கும்போது.
ஆனா இது இடைப்பட்ட காலத்துல கில்லி படத்தை டீகோடிங்னு நிறைய வந்துச்சு ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு மட்டும், அதாவது இன்னைக்கு தான் ஒரிஜினலே கில்லி படம் ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா ட்ராக் மேட்டர்ல ஆரம்பிச்சு அந்த ஃபிளைட் மேட்டர் எல்லா மேட்டரையும் டீகோடிங்ல போட்டிருப்பாங்கல்ல. எனக்கு வந்து உண்மையிலே வருத்தம்ப்பா, அந்த கரேத்த ராஜா தான் உண்மையாலுமே த்ரிஷாவை லவ் பண்ணியிருக்காரு. அந்த ஒன் சைட் லவ் இருக்குல்ல, அந்த ஸ்டோரிலாம் நிறைய அந்த யூடியூப்ல போயிட்டு இருந்தது இல்ல. திரு எனக்கு படம் பார்க்கும் போதெல்லாம் உண்மையிலேயே அவரை தான் எட்டி பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லண்ணே, அது உண்மையிலேயே ரிலேட்டபிளா இருக்கும். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், அந்த சாங் விஜயோட இன்ட்ரோ சாங்ல வரும்போது, அஜ்னரி சாரி இன்ட்ரோ சாங்ல அஜ்னரி சாங்ல வரும்போது ஒரு மாதிரி மாண்டேஜ் ஷாட்ஸ்லாம் நிறைய எடுத்துட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் அந்த கராத்தே பிராக்டிஸ் ஒன்று பண்ணும்போது ரெண்டு ஓடும் உடைப்பாங்க.
ஆமா கடத்த, ஆமா ஆ
உடைக்கும் போது அதுல ரைட் ஹேண்ட்ல இருக்கிறது யாரு, ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கிறது யாரு, யோ மிலிட்ரி நீ எங்க இங்க அப்படின்னு மீம்ஸ் எல்லாம் போட்ட மாதிரி கருத்தராஜா அவர் தான் இருப்பாரு.
ஆக்சுவலி உண்மை என்னன்னா, அன்னைக்கு டேல வந்து அங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் பத்தாம ஓரமா நிக்க வச்சிருப்பாங்க, அது தெரியாம.
அதோட சீக்வல் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு இடத்துல கராத்தே ராஜா வந்து இந்த மாதிரி விஜய்க்கு ஹெல்ப் பண்ற மாதிரி கில்லி படத்துல போயிட்டு இருக்கும்போது இன்னொரு சைடு போக்கிரி படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. அதுல உண்மையிலேயே கராத்தே ராஜா வந்து விஜயோட ஃப்ரெண்டா தான் இருக்காரு.
ஆமா
ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே இன்னைக்கு என்ன எல்சிஓ, அன்னைக்கு டிசிஓ, தரணி சினிமாட்டிக் யூனிவர்ஸை காட்டியிருக்காருல்ல.
ஜஸ்ட் அதே தான் நினைச்சேன், இன்னைக்கு மட்டும் இருந்திருக்கட்டும். டீகோடிங் பட்டு அவ்வளோதான். ட்ரெய்லர் இதை கவனித்தீர்களா, படத்தோடைய டீசர் இதை கவனித்தீர்களான்னு ஒரு 4.
ஆனா என்ன, ஜஸ்டிஸ் ஃபார் முத்துப்பாண்டியும் தாண்டி ஜஸ்டிஸ் ஃபார் கரத்தே ராஜா தான் போட்டு ஆகணும். ஏன்னா பாவம் தனலட்சுமி அங்கங்க தப்பிக்க வச்சதே கரத்தராஜா தான். சரவணவேலோட இல்ல, அவர் காப்பாத்திட்டு வேணா போனாரு, ஆனா தப்பிக்க வச்ச கை கரத்தராஜாவோட கை.
அதில் எனக்கு நீ படம் பார்த்துட்டு இருக்கும்போது கூட சொன்னல, டக்குன்னு அந்த ஃபைனல் மேட்ச் நடந்துட்டு இருக்கும்ல, போகும்போது டவுசரில் போனார், சண்டை நடக்கும்போது ட்ராக்ல வந்தார், எப்போ ட்ராக் மாத்தினாருன்னு.
அதை கூட தாங்கிக்கலான்னு எல்லா இடத்துலயும். இன்னொரு இடத்துல நான் ரொம்ப என்னையும் தாண்டி இந்த ஒரு ஏழாம் அறிவுன்னு சொல்லுவாங்கல்ல, அங்க ஸ்ட்ரைக் ஆன மைண்ட் என்னன்னா, செமிஃபைனல்ல தோத்துறாங்க, எப்படி ஃபைனல் போனாங்க?
இது வந்து
தளபதியே அந்த டைம்ல வந்து நம்ம சன் டிவில பார்க்கும்போது ஏய் தளபதி ஃபைனல்ல வந்து கலக்க போறாரா அப்படின்னு உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு அணில் வெளியே வந்தாலுமே, இன்னைக்கு கொஞ்சம் மெச்சூர்டு அணிலா திங்க் பண்ணும் போதுடா எப்படா செமிஃபைனல்ல மதுரையில தோத்துட்டு சென்னையில ஃபைனல் விளையாடுறாங்க, விடு மச்சான் ஃபைனல்ல பாத்துக்கலாம்னு அவரும் சொல்றாரு.
இப்போ நீ சொன்னில்ல 20 வருஷமா இந்த டைலாக் வந்து நான் சோசியல் மீடியா யூஸ் பண்ணது ஒரு 10 வருஷத்துல வந்துட்டே இருக்கும். அதுவும் ஐபிஎல் நடக்கும் போதெல்லாம் வரும், விடுமச்சா ஃபைனலில் பார்த்துல இந்த டெம்ப்ளேட்டை தான் போடுவாங்க. ஆனா குறிப்பா இப்ப சொன்னிற பல லாஜிக் இருக்குல்ல, இந்த லாஜிக் மிஸ்டேக்லாம் தாண்டி ஒரு மேஜிக் பண்ண படம் தான் கில்லி. ஏன்னா எத்தனை முறை பார்த்தாலும் தேட்டரில் எல்லாரும் அந்த மீம்ஸ் கூட போட்டுட்டு இருந்தாங்க, நீங்க படத்தை மியூட் கூட பண்ணிக்கோங்க, நாங்களே டைலாக் எல்லாமே சொல்லுவோம் அப்படின்னு ஒரு மீம். அது ஆக்சுவலி உண்மையிலே ரிலேட்டபிள் தான், இவனுக்கும் அது அதிகமாக ரிலேட்டபிள்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா, பார்க்கும்போது எல்லா டைலாகும் இவனே பேசிட்டு இருக்கான், அப்படியே கொஞ்ச நேரம் போடுறான்னா ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணிடலாம் போல இருக்கு.
இல்லைண்ணா, இப்ப ஒரு படத்துல ஒரு கேரக்டர் நம்ம மனசுல நின்னுச்சு அப்படின்னா அவங்க பேசுற டைலாக் எல்லாமே நம்ம சொல்லலாம், ஞாபகம் இருக்கும் எல்லாமே. பட் இந்த கில்லியோட படம் அப்படின்னு எடுத்துட்டாலே ஸ்பெசிஃபிக்கா அதுல சரவணவேலு ஆகட்டும், தனலட்சுமி ஆகட்டும், இவரு ஆசிஷ் வித்யார்த்தி அவங்க அப்பா ஏ போலீஸ்கார் போலீஸ்கார் அவராகட்டும், தாமு ஆகட்டும், கில்லி அம்மாவாகட்டும், அந்த இதுல தங்கச்சி கேரக்டர் ஆகட்டும், எல்லாருமே வந்து அப்படியே க்ளோஸ் டு ஹார்ட், எல்லாருமே ரீச் ஆன ஒரு கதாபாத்திரமா இருந்தாங்க.
எல்லாருமே தாமு
அதனால உண்மையிலே கில்லி படத்தை பார்த்து ரசிச்ச எல்லா 2K kids, 90s kid, 80s kid எல்லாத்துக்குமே வந்து டைலாக் உண்மையில அத்துப்படி அப்படின்னு சொல்லலாம்.
எனக்கு ஓட்டேரி நரி நரி பேர்ல எழுதுங்க, ஓட்டேரி நரி பேர்ல.
ஓட்டேரி நரிடா, ஓட்டேரி நரி,
அதுவே அந்த ஃபைனல் மேட்ச் படி மண்டை இருந்த போடி
ரெண்டு நேரம் இப்படி ஏ மச்சான் என்ன விளையாடுறியா, நான் தோக்கடிக்கிறது.
அதெல்லாம் வந்து அல்டிமேட்டா இருக்கும். ஆனா இன்னைக்கு டேல வந்து படம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு அதாவது முன்னாடி வந்த படங்கிற மாதிரியே எடுத்துக்கல, எல்லாருமே இன்னைக்கு டேல ரிலீஸ் ஆகிற படம் மாதிரியே உண்மையிலே என்ஜாய் பண்றாங்க. அது குறிப்பா அந்த படம் வந்து பெரிய ஹிட் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு டேல இன்னும் அது அந்த எனர்ஜெட்டிக்காக இருக்க காரணம் படத்தோட மியூசிக். உண்மையாலுமே அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டரை வந்து பயன்படுத்தினாங்க இல்லைன்னு சொல்ல நிறைய வெற்றி படங்கள்லாம் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் இன்னும் ஒரு பெரிய ரவுண்ட் வந்துருக்கு. நம்ம வித்யாசாகர் பத்தி சொல்லி ஆகணும். படத்துல under
ஏன்னா one of the most underrated music director in Kollywood industry அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தாலே வித்யாசாகருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷனே இருக்கு. ஏன்னா அந்த ஒரு டைம்ல, அதாவது 2004 அப்படிங்கிறது வந்து சினிமா டெக்னாலஜி வைஸ் கூட அந்த அளவுக்கு டெவலப் ஆகாம குரூம் ஆகாம இருந்த ஒரு ஸ்டேஜ். அந்த டைம்லயே வந்து இந்த மாதிரி ஒரு பிஜிஎம், அதுவும் தளபதி மாதிரி ஒரு மாஸ் ஹீரோக்கு போடணும் அப்படின்னாலே அவங்களுக்கு நிறைய டென்ஷன் இருக்கும். ஒரு மியூசிக் டைரக்டரா எப்படி போட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு கூட நிறைய பேர் ஓகே ஃபாரின் படத்துல இருந்து காப்பி அடிச்சு இதுல போடுறவங்களா இருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கா யாரையும் சொல்ல, பொதுப்பான்மையா சொன்னேன், ஓகேவா?
ஒரு விஜய் ஃபேனா இருந்துட்டு இப்படி சொல்லும் பொழுது யார்
இல்ல விஜய் படத்துகளுக்கே போட்டிருக்காங்க, அதனால நான் சொன்னேன், வேற எதுவும் இல்ல.
கமெண்டில் பதிவு செய்பவர்கள் தனிப்பட்ட முறையில் பச்சை சட்டைக்காரரை மட்டும் திட்டவும். ஓகேவா?
Okay, anyways coming to the point. அன்னைக்கு வந்து வித்யாசாகர் போட்ட அந்த ஒரு பிஜிஎம் ஆகட்டும், இன்னை வரைக்குமே நேஷனல் ஹைவேஸ்ல கார் ஓட்டிட்டு போறவங்க எல்லாத்துக்குமே இந்த ஒரு பாட்டு போட்டா போதும், எந்த பஸ் எந்த லாரி எந்த டூ வீலரா இருந்தாலும் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அர்ஜுன் சாங் தான்.
அர்ஜுன வேலு சாங் பயப்படாதீங்க.
விஜய்க்கே ரொம்ப பிடிச்ச சாங் அதான் சொல்லியிருப்பாரு இன்டர்வியூல.
உங்களை நாங்க இன்டர் பண்ணவே சொல்லவே இல்லை. கேமரா இன்டராக்ட் மட்டும் தான் பண்ணுவோம், நீங்க இன்டர்லாம் பண்ணக்கூடாது.
மிலிட்டரி நீங்க எங்க?
நம்ம போலாம் அப்படியே. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டாருன்னு நினைக்கிறேன், அவர் உள்ள வந்துட்டாரு. ஆனா அந்த சாங் நீங்க சொன்ன மாதிரி அந்த சாங் அதுலேயே எனக்கு வந்து கில்லி படம் வந்தாலே அந்த பிரகாஷ் ராஜ் ரோல், ஐயோ ஐயோ மாஸ்டர் பீஸு. நான் சின்ன வயசுல அந்த படம் பார்த்துட்டு அப்படியே கையை ரெண்டு அப்படி வயிற்றுல வச்சு என்ன வரவே இல்லை நரம்பு அப்படிலாம் பண்ணிருக்கேன். நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். அதுலேயும் வந்து உண்மையாலுமே எவ்வளவு உருகி உருகி தனலட்சுமி லவ் பண்ணுவார்ல ஒரு
ஆனா உண்மையிலே ஒரு உருகி லவ் பண்ணது உண்மையான காதல்னா அதான் உண்மை காதல்னா சொல்லி உயிரை கூட கொடுப்பேன்னு ஷாஜகான்ல சொல்லிட்டு உண்மையா காதலிச்ச பிரகாஷ் ராஜ் கிட்ட இருந்து தனலட்சுமி பிரிச்சுட்டு வந்தார் பாத்தீங்களா. அந்த இடத்துல நான் வந்து சரவணவேலு கதாபாத்திரத்தை கொஞ்சம் நான் ஹேட் பண்றேன். இருந்தா அவங்க ரெண்டுத்தையும் ஒண்ணு சேர்க்க வச்சிருக்கலாம். ஏன்னா யோசிச்சு பாருங்கண்ணே, சொந்த ஊர்ல எல்லாத்தையும் அலற விடுற முத்துப்பாண்டி அங்க ஏரியால இருந்து பக்கத்து ஏரியா ஜாகிங் போகும்போது பசங்க சுத்திட்டாங்கன்னு ஆள் கூப்பிடுற சரவணவேலு எங்க
இல்ல அது அந்த ஓப்பனிங் இன்ட்ரோ சீன் இருக்குல்ல, அந்த ஆஞ்சா பூஞ்சா சன் தண்டர் ஆக்சுவலி அந்த அதெல்லாம் மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் தெரியுமா சின்ன வயசுல.
ஆஞ்ச் பூஞ்ச் சந்தன போ பாஞ்ச்.
அந்த ஹூடிலாம் அப்ப ஃபேமஸ். இப்ப மாதிரி ரீக்ரியேட் மறுபடியும் அந்த கில்லி ஹூடி ரீக்ரியேட் டைப் பாரு ட்ரெண்ட் ஆகும் கண்டிப்பா ஆயிரும் இந்த ஒரு வாரத்துல. ஏன்னா அந்த டைம்ல வந்து அதெல்லாம் அந்த ஹூடி போட்டிருந்தா எங்க ஊர்லயே அவன் தான் மாசு, எங்க படுறா ஹூடிலாம் போட்டிருக்கான்டா, கில்லி ட்ரெஸ்ரா, அதெல்லாம் கில்லின்னு எழுதி வரும் அந்த டிஷர்ட் அதெல்லாம் போட்டிருந்தா பெரிய ஆள் அவன் அந்த பையன்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ ஏன் நான் கில்லி லவ் பண்ண காரணம்னா அந்த கில்லி வீடு இருக்குல்ல, என்னன்னே தெரியாது. அந்த கில்லி வீடை பார்த்தாலே நிறைய பேருக்கு பிடிக்கும். டக்குனு மேலேருந்து வர்றது, அந்த மொட்டை மாடி, அந்த சனர் எல்லாம் அந்த கில்லி வீடு அது முழுக்க முழுக்க ஒரு செட்டு. அது தெரியாம ஊர்ல பல பேர் கில்லி வீடை தெரிஞ்சு தான் அலைஞ்சாங்க.
ஆமா, நிறைய பேர் வந்து கில்லி வீடு சென்னையில எங்க இருக்கு எங்க இருக்கு, மெயினா அந்த லைட் ஹவுஸ். நான் கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை வந்த புதுசுல அது எங்கடா அந்த லைட் ஹவுஸ், எங்கடா அந்த லைட் ஹவுஸ் தேடி இருக்கேன்.
இல்ல நானும் அது உண்மையான லைட் ஹவுஸான்னு தெரியல, நான் செட்டில் போட்டது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் சென்னை வந்து முதமுறையாக வரும்பொழுதே அந்த கில்லி பட லைட் ஹவுஸ் எங்க இருக்கு, ஏன்னா அது இப்படி வளைஞ்சு வளைஞ்சு ஏறுவாங்கல்ல, மேலே போய் எழுதி வச்சிருப்பாங்கல்ல, அந்த பேர்லாம் இருக்குமான்னு பார்க்கலாம். அப்படி ஒரு அறியாத காலம். ஆனா அந்த ஒட்டுமொத்த செட்டு மாதிரியே தெரியாது இல்லை உனக்கு எல்லாமே. அந்த வீடு நிறைய பேரை கனெக்ட் பண்ணுச்சு அந்த வீடு. அதில் குறிப்பாக த்ரிஷாலாம் சொல்லி ஆகணும். விஜய் அண்ட் த்ரிஷா ரெண்டு பேரும் அந்த பேர் இருக்குல்ல, அது அந்த படத்தை அப்படி போடே போடே அதெல்லாம் வந்து அல்டிமேட்டாக அந்த ஒர்க் அவுட் ஆன படம். அது அன்னைக்கும் ஒர்க் அவுட் ஆச்சு, 20 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ப்ரீ புக்கிங்லாம் சும்மா பிச்சுக்கிட்டு போகுது போல இது.
ஆமா, ரெக்கார்டு படிச்சிட்டாரு. அதாவது one side box office king, always box office king. அன்னைக்கு 50 கோடி ரூபா முதல் வசூல் கொடுத்தவர் இன்னைக்கு திருப்பியும் ரீ ரிலீஸ்ல ஒரு 100 கோடி ரூபா கொடுத்துருவாரு போல இருக்குது. அந்த அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் ரொம்ப அதிக புக்கிங்ஸ் எடுத்த ஒரு ரெக்கார்டு ஒன்று படைச்சிருக்கு.
அது இல்லாம இளைய தளபதி விஜயை நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். நான் thalapathy vijay பிடிக்கலன்னு சொல்ல வராது. என்ன காரணம்னா அந்த விண்டேஜ் விஜய் இருக்கார், அது ஒரு மாதிரி ஷட்டிலாக இருக்கும்.
அந்த போஸ்ட் 2Kல விஜய்க்கு வந்த கதாபாத்திரங்களும் விஜய்க்கு வந்த படங்கள் எல்லாமே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ற நிறைய இது இருந்துச்சு. வசீகரா ஆகட்டும்,
நீ இந்த லவ் படத்தை தாண்டி ஆக்ஷன் படத்தை தாண்டி சென்டிமெண்ட் படமே சன் டிவிலையும் கே டிவிலையும் திருப்பி திருப்பி போட்டு போட்டு அதெல்லாம் நீ வந்து எல்லாருமே அந்த ஒரு மாதிரி ரஜினி பழைய படங்கள்ல நிறைய ஒரு காமெடி பண்ணுவார்.
மெயினா காமெடி இருக்குமே.
அந்த ஹியூமர் விஜய்ட்ட அப்படியே பார்க்கலாம். அதுக்கா
வசீகரா, போக்ரி, கில்லி தொடர்ந்து நிறைய படங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு.
ஆமா.
அது இதெல்லாம் வந்து கல் கிளாசிக்கா இருந்துச்சு என்னைக்குமே.
எனக்கு வந்து உண்மையிலே இப்ப விஜய் பண்றாரு இல்லையா, தளபதி விஜயா பண்ணக்கூடிய இந்த படங்களை கம்பேர் பண்ணும்போது எனக்கு அந்த படங்கள் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆமாண்ணே, இன்னைக்கு வந்து இவ்வளோ ஹைப்பா இருந்த லியோக்கு கலவையான விமர்சனங்கள் வருது. ஆனா இன்னைக்கு எந்த ஒரு ஹைப்பும் இல்லாம ரிலீஸ் ஆன சச்சின் படம் அவ்வளவு பேர் வந்து கவர் பண்ணி என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுதான் நீங்க சொல்ற மாதிரி அந்த இளைய தளபதிக்கும் தளபதிக்கும் அந்த ஒரு படங்களுக்குள்ள அந்த அந்த வித்தியாசங்கள்.
எது எப்படியோ, ஆனால் இன்றைக்கி டே மாதத்தில் தேட்டருக்காரங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நிறைய புது படம்லாம் வந்து ஓடல. ஸோ இந்த படம் வரவும் ஓடுறாங்க. ஸோ கில்லி பற்றி எனக்கு பிடிச்சது அப்படின்னா கில்லி படமே பிடிச்சது. அதனால் அதிலும் குறிப்பாக நான் பிரகாஷ் ராஜ் தான், நான் அவருக்காக தான். ஏன்னா அந்த மிமிக்லாம் சும்மா ட்ரை பண்ணும்போது எல்லாரும் விஜயகாந்த் வயசுலேருந்து மிமிக்ரி ட்ரை பண்ணுவாங்க, பிரகாஷ் ராஜ் அதுலேருந்து ட்ரை பண்ண அந்த ஒரு அனுபவம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த செல்லம் I love you அந்த ரெண்டு வார்த்தையும் ஃபேமஸ் ஆகிறதுக்கு முக்கிய
hello அதில் தான் சாமிடா, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
அதை தாண்டி பிரகாஷ் அது வந்து வில்லனிஸ்ட வந்து அன்னைக்கு டைம்ல ஒரு வில்லன் வந்து ஹியூமராவும் கொண்டு போலாம் ரோலை அப்படின்னு காட்டினவங்கள பிரகாஷ் ராஜ் முக்கியமான இடம்.
ம்.
இந்த சைடு பார்த்தோம்னா கலபவன் மணி அதே மாதிரி பண்ணியிருக்காரு கூத்து திரைப்படத்துல, ஜெமினி திரைப்படத்துல. பட் இருந்தாலும் தன்னை ஒரு லவ்வர் பாயா எக்ஸிக்யூட் பண்ணி அதை த்ரிஷா மாதிரி ஒரு அன்னைக்கு இருக்க கியூன், இன்னைக்கும் கியூன் தான், அன்னைக்கு இருக்கும் போது விஜய்க்கு எதிரான அந்த ஃபேஸ் ஆஃப் சீன் ஆகட்டும்.
எனக்கு ஆக்சுவலி லிட்ரலி இப்போ நம்ம பேசும்பொழுது எப்படி நம்ம வந்து விஜய் சாரை வந்து கொண்டாடுறோமோ, 20 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தாலும் அதே மாதம் எல்லாமே த்ரிஷாவை கண்டிப்பாக கொண்டாடி ஆகணும். தவிர்க்க முடியாத கதாநாயகி அவங்க. ஏன்னா பாரேன், அன்னைக்கு டே இன்னைக்கு டே அப்படியே இருக்காங்க. அன்னைக்கு விட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்காங்க. உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த வித்தியாசம் தெரியல. லியோ வரைக்கும் வந்து நடிச்சிருக்காங்க அப்படிங்கும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் ரீ ரிலீஸில் வந்து, அது இல்லாமல் கில்லி இன்னைக்கு டே படங்களில் பார்த்தா ஹீரோவுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருக்கும்.
ஆமா,
வேற எந்த ரோலுமே உங்களுக்கு பெருசாக ஸ்ட்ராங்காக பேசுகிற அளவுக்கு கதையும் வைக்க மாட்டாங்க, அது நகரமும் இல்லை. ஆனால் கில்லி படத்தை எடுத்தீங்கன்னா பிரகாஷ் ராஜுக்கு ஒரு ரோல் இருக்கும், த்ரிஷாவுக்கு ஒரு ரோல் இருக்கும், சைடில் வர்ற நம்ம கனகராஜாவே ஒரு ரோல் பண்ணிட்டு போயிருப்பாரு. அந்த காமெடி சீன்ஸ், அந்த கபடி, அந்த மேட்ச், அதை சார்ந்து அவங்க ஃபேமிலி தனியாக, அவங்க தங்கச்சி ஒரு 6 சீன் தான் அவங்க தங்கச்சி வர்றாங்க, அதனால அவங்களுக்கும் ஒரு ரோல் இருக்கும்.
அந்த கிளைமேக்ஸ் ரோல்ல எமோஷனலா பேசினது அப்ப வரைக்கும் புவிய வந்து ஒரு காமெடி பீஸாவோ நக்கல் பண்ணி சண்டை போற தங்கச்சியை பார்த்துட்டு இருந்தவங்க இந்த கடைசி ஒரு 5 நிமிஷம் தன்னுடைய அண்ணனுக்காக, தன்னுடைய ஒரு கனவுக்காக அந்த ஃபைனல் மேட்ச் விளையாண்டே ஆகணும் அவங்க அப்பா கிட்ட பேசுற அந்த ஒரு வாக்கு பரவாயில்லையே, அப்ப உண்மையிலேயே நமக்கும் ஒரு தங்கச்சி இருந்திருந்தா கண்டிப்பா நமக்காக இப்படிதான் பேசியிருப்பாங்கன்னு அந்த ஒரு ரிலேட்டபிள் வந்து தரணி அவர்கள் வந்து சூப்பரா அதுல வந்து கொண்டு வந்தாங்க.
ஒரு ஒருத்தர் அதெல்லாம் இதேதான்
என்னதான் அந்த படம் வந்து ரீமேக்கா இருந்தாலும், என்னதான் அங்கத்த சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு நடிச்சாலுமே இங்க அது வந்து நம்ம ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி அங்க இருந்த ஒரு சில விஷயங்களை அவாய்ட் பண்ணி இங்க எடுத்ததுக்காக உண்மையிலேயே தரணி அவர்களுக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணும். அண்ட் மெயினா த்ரிஷா பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. த்ரிஷாவோட கரியர்ல வந்து ஒரு சில கதாபாத்திரங்கள் வந்து ஃபேன்ஸோடைய ஹார்ட்ல அப்படி நிற்கும்.
விண்ணை தாண்டி வருவாயாவா,
என்னதான் இருந்தாலும் ஜெஸி வந்தாலும் சரி, ஜானு வந்தாலும் சரி, தனலட்சுமி பொசிஷன் வந்து என்னைக்குமே இர்ரிப்ளேசபிள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.
காரப்பொரி சாப்பிடணும் போல இருக்கு.
அதேதான்.
டக்குன்னு மயங்கி விழுகிறது, காரப்பொரி சாப்பிடுறது, வேன்ல இருந்து எந்திரிக்கிறது,
ஆனா என்னதான் அது வந்து எல்லாத்துக்கும் ஃபேவரட் கேரக்டர் இருந்தாலும் எனக்கு ஒரு இடத்துல எல்லாம் த்ரிஷாவை பார்த்தா கட்டுப்பாதாச்சு, கொஞ்சம் கோவம் வந்துச்சு. ஏன்னா தலைவன் பாவம் மதுரைக்கு மேட்ச் ஆட போனதுல பாவம் பரிதாபப்பட்டு காப்பாத்துறது பெரிய விஷயம், ஓகேவா? காப்பாத்திட்டு கொண்டு வரும்போது ஃபர்ஸ்ட் அச்சனை தும்மி காட்டி விட்டுருவாங்க, தலைவனுக்கு இங்க ஒரு வெட்டு போட்டா ஒரு சரகாயம்.
தும்மி மாட்டி விடு,
அதுக்கப்புறம் கூட்டு போகும்போது அந்த பாம்பு வெடிச்ச உடனே பாம்பு எங்கேயோ வெடிக்கும், ஆவடியில பாம்பு வெடிக்குமோ அண்ணா நகர்ல பார்த்துட்டு மயங்கி விழுகிற மாதிரி தண்ணிக்குள்ள மயங்கி வந்துருவான்.
தண்ணிக்குள்ள
தலைவன் சர்டிபிகேட் எடுக்க ஒரு பக்கம் போகும்போது சர்டிபிகேட் போட்டுருவான்.
ஃபர்ஸ்ட் சர்டிபிகேட்டை போட்டுருவான், அப்புறம் தான்
அதுக்குள்ள போய் எடுத்துட்டு வரும்போது திருப்பி அவங்க உள்ள போயிடுவாங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு இருக்கும் போது திடீர்னு முழிச்சு பார்ப்பாங்க, ஆடு கத்துவாங்க, தலைவன் கீழே விழுந்துருவான். இதெல்லாம் கூட சகிச்சு பண்ணேன், இதெல்லாம் சகிச்சிருவானே.
அப்புறம் வேன்ல மாட்டி விடுறது,
எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுல போயிட்டு இந்த மாதிரி அன்னோன் பர்சன்ஸை வந்து ஹெல்ப் பண்றதே பெரிய விஷயம் இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல. அதுவும் அன்னைக்கு ரொம்ப மோசம். அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு கொண்டு போய் அம்மா செஞ்ச பூரி இதெல்லாம் கொடுக்கும் போது விக்கி விக்கி மாட்டி விடுவாங்க பாருங்க, அது ஒரு மேட்ரு.
ஊரு விக்கி
சரி ஓகே எல்லாம் பண்ண ஒத்துக்கிட்டேன். ஆனா அவங்க அப்பாவையே கூட்டிட்டு வந்து விஜயோட பொண்ணு ஏ அங்கிள் ஹாய் சொல்லுன்னு சொல்ல பாத்தீங்களா? சே, இப்ப அவன் மட்டும் உண்மையில சரவணவேலு கேரக்டர்ல இருந்திருந்தானா தளபதி வந்து அந்த சர்டிபிகேட் எடுத்துட்டு பணத்தையும் இதையும் பார்த்துருப்பார்ல, எது பாக்கலாம் ஓகே பணத்தை மட்டும் எடுத்துட்டு சர்டிபிகேட் தனலட்சுமி வச்சுட்டு முத்துப்பாண்டிக்கே தள்ளிட்டு உண்மை காதல்னா சொல்லு, உயிரை கூட கொடுக்குறேன்னு அன்னைக்கு நான் சேர்த்து வச்சுட்டு நான் கிளம்பியிருப்பேன் மதுரைக்கு மேட்ச் ஆடுறதுக்கு.
அங்கே காசை மட்டும் எடுத்து கப்பு.
கப்பும் கிடைச்சிருக்கும், காசும் கிடைச்சிருக்கும்.
ஆக்சுவலி அந்த ஃபைனல் எனக்கு அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் இன்னும் பிடிக்கும். ஏன்னா அந்த எனக்கு திருப்பி திருப்பி அந்த சொன்னா அந்த என்ன கேமராமேன் உங்களுக்கு பிடிக்காதா? பிடிக்கும். ஏங்க நீங்களே அந்த காலத்துல தான் அமைதியா இருங்க பிரகாஷ்ராஜ்.
இல்ல இனிமே எனக்கு அந்த டவுட் எப்படா அந்த ஷார்ட்ஸ் பேண்டா மாறிச்சு ட்ராக்கா மாறிச்சுன்னு.
அந்த டவுட்டோடய இருக்கட்டும். ஆனால் படம் வந்து கில்லி படம் 20 வருஷத்துக்கு அப்புறம் வந்து ரீ ரிலீஸ் ஆனாலும் இன்னைக்கு டேலையுமே படத்தை வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. நல்ல வேலை இந்த படம் வந்து இன்னைக்கு டேல முழுமையாக இல்லை. ஏன்னா ரிலீஸ் ஆயிருந்தேன்னா நிறைய டீகோடிங் கலாச்சாரத்தில் வந்து நிறைய ஒரு மாதிரி
உண்மையிலே நிறைய கலவையான விமர்சனங்கள் இப்ப வந்திருக்கும்.
வந்து
ஏன்னா இப்ப இருக்கு நம்ம அப்பெல்லாம் வந்து லாஜிக் பார்க்காம படம் பார்த்துட்டு இருந்தோம், என்ஜாய் பண்ணோம், செலிப்ரேட் பண்ணோம், எல்லாம் இருந்துச்சு.
நாளா டிவிக்குள்ள எப்படி கலர் ட்ரெஸ் மாத்தி மாத்தி ஆடுறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தப்பா.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து சின்னதா ஏதோ ஒரு பிட் எடுத்தா கூட இது வந்து ஆல்ரெடி பண்ணிட்டாங்க, இது ஆல்ரெடி பண்ணதுதான், இது ஒரு இது இருக்கு அப்படின்னு அவங்களுடைய அந்த ஒரு
ஏ இல்ல இன்னைக்கு அந்த மீம்ஸ்க்குள்ளே கீழே போயிட்டு first half okay, second half average தான், நிறைய லாக் இருக்கு, டேய் அடப்பாவீங்களா அப்படிங்கிற மாதிரி.
ஈஸியா அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிடுறாங்க, கமெண்ட் போட்டுடுறாங்க.
அது காரணம் வந்து கொரோனா வந்ததுதான். அது காரணம் வந்து கொரோனா என்னன்னு புரியும் அது எல்லாருக்கும். ஏன்னா கொரோனா காலங்களில் வந்து நிறைய வெளிநாட்டு படங்கள் நிறைய படங்கள் பார்த்து ஆடியன்ஸ் என்னன்னா ஓவர் ஹை இல்லை தப்பு கிடையாது.
எல்லாருடைய அறிவும் வந்து உலக சினிமா இதுக்கு போயிடுச்சு
அது இப்போ சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு தான், பார்த்துட்டு கடந்துடலாம். பட் இருந்தாலும் ஹை ஸ்டேஜில் இருக்கும்போது எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ணுற அளவுக்கும் ஜஸ்டிஸ் பண்ணுற அளவுக்கும் எல்லாமே இது இப்படி தான் இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு போயிட்டாங்க. ஒரு கலைஞன் வந்து தன்னோட சுதந்திரத்துக்கு படம் பண்ணுறதெல்லாம் போயிருச்சு. பட் நம்ம அந்த அவ்வளோ டீப்பாக போயிட்டு கருத்து சொல்கிற அளவுக்கு போக வேணாம்னு நினைக்கிறேன். எனிவேஸ் கில்லி படம் இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தோம். ஆடியன்ஸ் அந்த மாதிரி கொண்டாடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு 25வது நாள், 50வது நாள், 100வது நாள்லாம் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன் தேட்டரில்.
கண்டிப்பா.
ஓகே,
அண்ட் இதுக்கப்புறமா மெயினா அவருடைய இதை பேசியாச்சு, நண்பர் பத்தி பேசி ஆகணும்.
இது அதுக்கப்புறம் தான் வராரு விநாயகா.
விநாயக் கடைசியா தான் வந்தார். விநாயக் மகாதேவ் கடைசியா வந்தார்னா வர போறாரு. மே 1 தல அவருடைய பர்த்டே அன்னைக்கு அஜித் சாருடைய மங்காத்தா திரைப்படம், அவருடைய கெரியர்ல 50வது திரைப்படம், வெங்கட் பிரபுடைய ஒரு மேஜிக்னே சொல்லலாம்.
ஏய் ஆக்சுவலி உண்மையாலுமே தலா ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரீட் ஏன் தெரியுமா? படம் அப்டேட் வந்து தான் ஒரு 350 நாள் ஆச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, வரல. அது அப்புறமா வரட்டும். அட்லீஸ்ட் போட்ட படத்தையாவது போடுங்க. எப்போ பார்த்தாலும் இங்கே
இல்லடா உண்மையில நம்ம ஒரு சைடு கில்லிக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹைப்பும் ஒரு செலிப்ரேட் இருக்கோ அதே மாதிரி மங்காத்தாவும் கண்டிப்பா கொண்டாடுவாங்க.
மங்கா
ஏன்னா தலை ஃபேன்ஸுக்கு எல்லாம் பிடிச்ச ஒரு தளபதி படம் கில்லி, தளபதி ஃபேன்ஸுக்கு எல்லாம் பிடிச்ச ஒரு தலை படம் மங்காத்தா. ஸோ உண்மையில ஆக்சுவலா என்ன கேட்டா ஒரு கரெக்டான ரீ ரிலீஸ் தான் பிளான் பண்ணியிருக்காங்க.
அது என்னவோ எனக்கு அதனால அப்படியே பில்லா ஓட்டாத.
அந்த இதுக்கு நடுவில் தான் குறுக்கு அந்த கௌசிக் அந்த மாதிரி நம்ம புரட்சி தளபதி விஷால் அவர்கள் வந்து இரும்பு திரை ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. அது இன்னைக்கு தான் நியூஸ் வந்துச்சு.
படம் ரிலீஸ் ஆனப்ப எவனும் பார்க்கலையாடா? இல்ல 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 இல்ல, படம் ரிலீஸ் ஆனப்ப எல்லாரும் போய் கூட்ட கூட பார்த்தாங்க இரும்பு திரைய.
ஒன்ஸ் அப்பான் டைம் அவரும் கோஸ்ட் தானே, தாமிரபரணி, திமிரு, சண்டைக்கோழி,
இல்லப்பா, அது சண்டை கோழி படம் ரீ ரிலீஸ் பண்ணலாம், தாமிரபரணி விடலாம், அது எதுக்கு?
என்ன பண்றது,
சரி ஓகே, அவரு விஜய் எது பண்ணாலுமே அதை அப்படி பண்றாருல்ல.
தளபதி இங்க ஒன்று பண்ணார்ல, அதனால அவர் இங்க பண்றாரு. அதான் புரட்சி தளபதி.
நான் சரி ஓகே, அவர்
எனிவேஸ் நீங்க யாரோட ஃபேனா இருந்தா,
ரீ ரிலீஸ் பண்ணிட்டு யார் பாப்பா? சரி ஓகே, அது நம்ம சண்டை.
எனிவேஸ் நம்ம வந்து இவ்வளவு உண்மைகளை பேசக்கூடாது. நீங்க யாரோட ஃபேனா இருக்கீங்க அண்ட் எந்த படம் ரீ ரிலீஸ் பண்ணா நீ நல்லா இருக்கும் அண்ட் கில்லியோடைய இந்த ரீ release எப்படி இருக்கு?
என் my favourite வந்து ஏழாம் அறிவு ரீ ரிலீஸ் பண்ணணும்.
ஏழாம் அறிவு.
எஸ்
ஓகே, எனக்கு வந்து நான் தலைவர் படம் தான் சொல்லி ஆகணும்.
ஓகே.
சிவாஜி ரிலீஸ் பண்ணா இனி நல்லா இருக்கும், எந்திரன் ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும், தசாவதாரம் ரீ ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும். இந்த இதில் இது எல்லாமே கல் கிளாசிக் படம் தான். அதில் இதெல்லாம் தாண்டி பஞ்சதந்திரம் ரிலீஸ் பண்ணாவே போதும், அது போதும் எங்களுக்கு.
ஓகே, எனக்கு உண்மையிலே பஞ்சதந்திரம் மாதிரி படங்கள்லாம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும்.
ஏன்னா அந்த படங்கள் எதுவுமே நம்ம வந்து ஒரு லாஜிக் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நல்ல ஒரு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக பார்த்துட்டு இருந்த படம். அந்த மாதிரி இப்போ வரக்கூடிய படங்களும் வந்தால் நல்லா இருக்கும். அது வராதனால தான் இப்போ இந்த ரீ ரிலீஸ் கான்செப்ட் வந்துருச்சு ஆக்சுவலாக.
ஓகே, எனிவேஸ் நீங்கள் கில்லி ரீ ரிலீஸ் படத்துக்கு போவீங்களா? ஏன்னா நீங்கள் சன் டிவியில் 100 முறை பார்த்துருக்கலாம் அந்த படத்தை, இருந்தாலும் அவ்வளோ பேர் கூட்டம் வந்தாங்க, நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் படத்துக்கு போவீங்களா, அல்லது எந்த படம் ரீ ரிலீஸ் பண்ணால் நாங்கள் தேட்டருக்கு போவோம் அப்படின்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
நன்றி.